முறைகேடுகளும் குளறுபடிகளும் நிறைந்த நீட் தேர்வு முறையினையே நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்தியா முழுமைக்கும் நடப்பாண்டிற்கான நீட் தேர்வில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடைபெற்ற நிலையில் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களிலும் பெரும் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தகுதி தேர்வு என்ற பெயரில் ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து அழிக்கும் கொடிய நீட் தேர்வினை தொடக்கம் முதலே நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்த்து வருகிறது. நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு மக்கள் திரள் போராட்டங்களையும் முன்னெடுத்தது. ஆனால் நீட் தேர்வினால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்தியா முழுவதும் மாணவ மாணவியர் பலர் தங்கள் இன்னுயிரை இழந்த பின்னும் நீட் தேர்வினை ரத்து செய்ய இந்திய ஒன்றிய அரசு மறுத்து வருவது கொடுங்கோன்மையாகும். சோதனை என்ற பெயரில் நீட் தேர்வெழுதும் மாணவ மாணவியரின் உள்ளாடைகளை கழட்டி தேர்வெழுத முடியாத அளவிற்கு கடும் பதற்றத்திற்கு ஆளாக்கியது முதல் தேர்வு மையங்களில் ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட முறைகேடு பச்சை பொய் என்பது பலமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதன் உச்சமாக நடப்பாண்டு நடைபெற்ற நீட் தேர்வு வினாத்தாளில் பல்வேறு குளறுபடிகள் இருந்ததுடன் அதற்காக வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களிலும் மிக பெரிய மோசடி நடைபெற்றுள்ளதும் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நீட் தேர்வு முடிவுகளை அறிவிக்கப்பட்ட தேதிக்கு முன்னதாக அவசர அவசரமாக வெளியிட்டதும் தேர்வில் முதலிடங்களை பிடித்த மாணவர்களின் வரிசை எண்கள் அடுத்தடுத்து உள்ளதும் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது குறித்த ஐயத்தை அதிகரிக்கவே செய்கிறது. தொடர்ச்சியாக நடைபெறும் இம்முறைகேடுகள் அனைத்தும் நீட் தேர்வு முறையை தேவையற்ற ஒன்று என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. கடந்த ஆட்சி காலங்களில் மக்களாட்சி முறையினையே முற்றுமுழுதாக அழித்தொழிக்க முயன்ற அரசியல் பிழைகளாலும் மக்களை வாட்டி வதைத்த அதிகார கொடுமைகளாலும் தற்பொழுது அறுதி பெரும்பான்மையை பெற முடியாமல் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ள மோடி தலைமையிலான பாஜக அரசு இனியேனும் தமது தவறுகளை திருத்திக் கொள்ள முயல வேண்டும். அதன் தொடக்கமாக ஏழை எளிய செல்வங்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் முறைகேடுகள் நிறைந்த கொடும் நீட் தேர்வு முறையையே நிரந்தரமாக ரத்து செய்ய முன்வர வேண்டுமென நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்த திமுக நடந்து முடிந்த தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றுள்ளதன் மூலம் நாடாளுமன்றத்தில் தமக்குள்ள பலத்தை பலப்படுத்தி நீட் தேர்வை ரத்து செய்ய இனியாவது ஆக்கப்பூர்வ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன்.